பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
முழுமையாக அது வந்து செயலிழந்த ஒரு அரசாகத்தான் இந்த அரசு இருக்கு. இந்த நிவாரணம் கொடுத்த இதில் பொருளில் கூட பார்த்தீங்கன்னா தரமட்ட பொருளை கொடுத்து அந்த மக்களுடைய கொதிப்புக்கு ஆளாக இருக்குது இந்த அரசு. அது மட்டுமல்ல, எங்கே போனாலும் இந்த ஃபோட்டோ ஷூட்டிங் எடுக்கிறது, இது வந்து இன்றைக்கி பார்த்தா ஒரு அமைச்சரே வந்து சேரவாரி இறைக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து மக்கள் வந்து கொதித்து போயிருக்காங்க. இந்த அரசு முக்க முழுக்க முழுக்க மக்களுடைய நம்பிக்கையை இழந்து வருகிறது. ஆனால் இதெல்லாம் சாதாரண ஒரு மழை, சாதாரண ஒரு இதுதான். இதை காட்டிலும் பன்மடங்கு புயல் மழை புயல் மழை வந்து அதெல்லாம் சந்தித்தது அதிமுக அரசு. அப்போ நாங்கள்லாம் போய் களத்தில் பணியாற்றும் போது எங்களை வரவேற்றாங்க. நாங்கள் அந்த குடும்பத்தில் ஒருத்தராக இருப்போம். நாங்கள் அவங்க வேண்டியதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த மாதிரி இந்த அரசாங்கம் செய்கிறதில்லை, கண் துடைப்பாக செய்கிறது என்பது தான் இந்த அரசனுடைய இந்த புயல் நிவாரணங்களில், மழை வெள்ள நிவாரணங்களில் அவர்கள் வந்து கவனம் செலுத்துறதில்ல. சும்மா பேருக்கு நாங்கள் எல்லாமே பேரிடர் மேலாண்மையை வந்து சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் எங்கள் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் வந்து ஆர் பி உதயகுமார் அது விளைவாக அது விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். எந்தெந்த வகையில் இந்த அரசாங்கம் பின்தங்கி போய்விட்டது, இதனால் மக்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு வேதனையாக இருக்கிறது. உண்மையிலே இந்த அரசு அப்புறப்படுத்த வேண்டிய அரசு என்பதும், இதில் என்ன வேடிக்கை என்ன, இந்த இந்த ஆண்டிலேயே மிகப்பெரிய ஜோக்கு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, என்னென்னா இந்த அமைச்சர்கள் எல்லாம் சொல்கிறது, நம்ம முதலமைச்சர் சொல்கிறது, இரநூறு தொகுதிகளையும் ஜெயிச்சிருவோம், இரநூறு தொகுதிகளையும் ஜெயிச்சிருவோம். இதுதான் இந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய நகைச்சுவையாக உரியதாக இருக்கிறது. மக்களுடைய அத்தனை பேருடைய நம்பிக்கையும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், இன்னும் பல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுகாதார பணியாளர்கள், இத்தனை பேருடைய நம்பிக்கையும் இந்த அரசு இழந்து விட்டது. இத்தனை பேருடைய வாக்குகளையும் வாங்கி தான் இந்த அரசு வந்து ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு அந்த ஆட்சி சுகத்தை கண்டுகொண்டு குடும்பத்தில் இருக்கவங்கள இன்னைக்கு முதலம் துணை முதலமைச்சராக்கி குடும்பமே இன்னைக்கு வந்து இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கு. மருமகன் சபரீசன் ஒரு பக்கம் அதிகார மையமாக இருக்கிறார்னு சொல்லப்படுகிறது. இன்றைக்கி உதயநிதி வந்திருக்கிறார். அவர் என்னன்னா சினிமா செய்தியே பார்க்கல. சினிமா துறையிலிருந்து வந்தவர் யாரையோ தாக்கணுன்றக்காக சினிமா செய்தியே பார்க்கறது இல்லைன்றார். எவ்வளோ வேடிக்கையான ஒரு வினோதமானது. இன்றைக்கி அவங்க அவங்க இல்லாமல் ஒரு படம் கூட திரைப்படங்கள் இன்றைக்கி வெளியிட முடியாது. தமிழ்நாட்டில் எந்த திரைப்படமும் வெளியிட முடியாது. எல்லாம் அவங்க கம்பெனி சார்ந்து தான். இதெல்லாம் வந்து மக்களை ஏதோ ஒன்றுமே தெரியாதவர்களாக இந்த ஆட்சியாளர்கள் நினைக்கிறார்கள். மக்கள் விழித்து கொண்டு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் கொண்டு வருவார்கள். இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவராக எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் உறுதியாக இருப்பார். அவர் தான் அடுத்த முதலமைச்சர். இதில் எந்த மாற்று கருத்து எதுவும் இல்லை.
ஆனா பதினாறு கோடி ரூபாய் பாலம் போயிடுச்சு, தண்ணியில போயிடுச்சுண்ணா. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கட்டி மூணு மாதத்துல போயிடுச்சு.
அதைத்தான் அதான் இந்த ஆட்சியினுடைய எல்லாமே திட்டங்கள் எல்லாமே ஃபெயிலியருங்க. இந்த ஆட்சியில் வந்து கொண்டு வர்ற செயல்படுத்துறது ஸ்திரத்தன்மை இல்லை. ரெண்டாவது, தாழ்த்தப்பட்ட பிற்பட்ட பட்டியலின மக்களுடைய வாழ்க்கை இந்த ஆட்சியில் ரொம்ப பாதிக்கப்பட்டது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேங்கை வயல், அதில் வந்து எவ்வளோ எத்தனை வருஷம் ஆச்சு, அந் இத்தனை வருஷமாக அந்த வேங்கை வயலில் இருக்கிற உயர்மட்ட குடிநீர் தொட்டியில் இந்த மலத்தை கல கலந்தவங்க யாருன்றதை கண்டுபிடிக்க இந்த அரசால் துப்பு இல்லை. இதில் சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட். அதே மாதிரி கள்ளச்சாராய சாவு உங்களுக்கு தெரியும். விழுப்புரத்தில் நடந்த, செங்கல்பட்டு இதில் நடந்த அந்த கள்ளச்சாராய சாவுக்கு இவங்க ஒரு கமிஷன் போட்டாங்க. அதை அதுக்கான தீர்வே கிடைக்கல. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் ஒரு சா அறுபத்தி ஏழு பேர் இறந்து போயிட்டாங்க. அறுபத்தி ஏழுக்கு மேற்பட்டவர், கண் பார்வையற்றவங்க, மிக பெரிய அளவுக்கு உடல் பாதிப்பானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இதையெல்லாம் என்ன தீர்வு அங்களுக்கு எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை, இந்த அரசாங்கம் எதுவுமே செய்யலைன்றதுனால தான் இன்றைக்கி உயர்நீதிமன்றம் முன் வந்து இன்றைக்கி சொல்லியிருக்கிறது, இவங்களுடைய அரசாங்கத்துடைய இந்த விசாரணையெல்லாம் போதுமானது இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து அதுக்கான மொலாசஸ், அதுக்கான பார்த்தீங்க மெத்திலின், ஏதோ அந்த கள்ளச்சாராயத்துக்கு வேண்டிய கூறுகள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரணிகள்லாம் வந்து வெளி மாநிலத்திலேருந்து வருது. எனவே இதையெல்லாம் விசாரிக்கணும்னா சிபிஐ விசாரிக்கணும் நல்லா தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. உச்ச நீதிமன்றம் மாண்புமிகு நீதியரசர் கொடுத்துருக்காங்க. அதை எதிர்த்து ஏன் இந்த அரசு மடியில் கணம் இல்லைன்னா ஏன் இவங்க போவாங்க போகணும்னு எதுக்கு போகிறாங்க? அவங்களே விசாரிக்கட்டும், சிபிஐயே விசாரிக்கட்டும். ஏன்னா இது உயிர் பிரச்சனை, மற்ற பிரச்சனை இல்லை.
இது மாதிரி தான் இருக்குது. அமைச்சர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேங்க வயல் மட்டும் இல்லை, ஓசியில் தான் இன்றைக்கி பா நாங்கள் போட்ட பிச்சையில் தான் இந்த பட்டியலான மக்கள்லாம் இன்றைக்கி படித்து இன்றைக்கி இவங்க நீதிபதியாக இருக்காங்கன்னா ஒரு திமுகவுடைய முக்கிய பிரமுகரே சொல்கிறார். இன்னொரு அமைச்சர் ஓசியில் பஸ்ஸு போகுதுன்னு சொன்னார். இப்படியெல்லாம் இந்த ஆட் இந்த மக்களை வந்து ரொம்பவும் தரைக்குறைவாக மதிக்கிறார்கள். எனவே அந்த மக்களுக்கு வாய்ப்பு வரும்போது நிச்சயமாக அவர்கள் தேர்தல் அவங்களுடைய நிலைப்பாட்டை கொடுப்பார்கள்.
மன்னராட்சி ஒழிய வேண்டும், மக்களாட்சி மலர வேண்டும் ஒரு குரல் புதுசா வந்துகிட்டு இருக்கு சார். உங்களுடைய பார்வையில நடப்பது மன்னராட்சியா மக்களாட்சியா?
அதாவது மன்னர் பரம்பரையை நம்ம ஒழிச்சிட்டோம், கலைஞருடைய பரம்பரையை நம்ம ஒழிக்க முடியல. அதுதான் வேற ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாதுங்க. தாத்தா முதலமைச்சர், அப்புறம் அவர் மகன் அப்பா முதலமைச்சர், இன்னைக்கு பேரன் முதலமைச்சர், பெரியப்பா தம மத்திய அரசிலும் முதல முக்கிய அமைச்சர் இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அதிகார மையம்தான், அவங்க அதிகார மையம்தான் நடக்குது. சனாதானம் பேசுகிறவங்க அவங்க குடும்பத்தில் முதல்ல குடும்பத்தை திருத்தணும்னா இல்லையா, குடும்பத்தை திருத்தம் அவங்க எல்லாம் பூஜை புனர்கம் எல்லாம் வீட்டில் எல்லாமே நடக்குது. அப்புறம் என்ன சனாதானம் நீங்கள் பேசுகிற? அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு விமர்சனம், அதுக்கு ஒரு விளம்பரம், அப்படி தான் நடக்குது. எனவே இந்த ஆட்சியில் எதுவுமே சரியில்லை. மாணவர்களை ஏமாற்றி இன்றைக்கி கள்ளச்சாராயம் சரி, மது ஆறாக ஓடுகிறது, கற்பழிப்பு சம்பவங்கள். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா கடும் குற்றம் செய்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கா காவல்துறை பயமே இல்லாமல் போச்சு. காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை, வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த ஆட்சியில் எதுவுமே சரியில்லை. ஆனால் அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடியார் ஆட்சியில் அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருந்தது. யார் இவங்க எத்தனை போராட்டம் நடத்தினாங்க? இதே நம்ம துணை முதல நம்ம முத இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் இவங்க ஆட்சியில் துணை முதலமைச்சராக இருக்கும்போது, உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் மதுரைக்கே வர முடியாத சூழ்நிலை. இவருக்கே சுதந்திரம் கொடுத்து நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து திருத்தணி வரைக்கும் வாங்க அப்படின்னு கொடுத்தது அம்மாவுடைய ஆட்சி. புரோட்டா போட்டார், டீ ஆத்தினார் நம்ம முதலமைச்சர். அவருக்கே தெரியும் அதிமுக ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பது. எங்கள் ஆட்சியில் மின் கட்டணமே ஏற்றாத ஏற்றுனதாக சொன்னார். இப்போ மூணு தடவை ஏற்றிட்டார். பால் வள கட்டணம் ஏற்றிட்டார். நீட்டு தேர்வு ரத்துனாங்க, ரத்து பண்ணிட்டாங்களா? இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மாணவர்கள் பார்த்து கொண்டு இருக்காங்க.
Thirumavalavan வந்து ஒதுங்கி போற மாதிரியே பண்றாரு. ஆனா விஜய் வந்து வா வான்னு கூப்பிடுற மாதிரி தெரியுதா சார்? ஏன்னா அவர் வந்து அவர் மனசே இங்கதான் இருக்கு, இந்த மாநாட்டுல புத்தக வெளியீட்டுல அவர் மனசு இங்கதான் இருக்கு, இது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, அதனால ஒதுங்கி போறாருன்ற மாதிரி விஜய் கூப்பிடுறாரு. ஆனா இவர் வந்து முழுமையா தவிர்க்கிறாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்கள் வந்து அன்பு சகோதரர் Thirumavalavan உண்மையிலேயே வந்து அவர் விஜய் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை, அதில் மாற்று கருத்து. அர்ஜுன் ஆதவா வந்து அங்கே வந்து பேசுகிறார், ஒரு இதில் பேசுகிறாரு. அவர் அவருடைய கருத்து என்பது, அவர் ஒரு துணை பொதுச் செயலாளர் ஒரு கட்சியினுடைய. இன்னைக்கு வந்து இவங்க ஆயிரம் Thirumavalavan இன்னைக்கு நெருக்கத்தின் காரணமாகத்தான், ஆட்சியாளருடைய நெருக்கடி மற்றும் கூட்டணி கட்சியினுடைய நெருக்கடியினால தான் அவர் இந்த மாதிரி விலகி இருக்கிறாருடைய. ஆனால் சகோதரரை பொறுத்தளவுக்கு, Thirumavalavanஐ பொறுத்தளவுக்கு சந்தர்ப்பத்தை பார்க்கிறார். அவர் வந்து அவரை யாருமே ஒரு நெருக்கடி கொடுக்க முடியாது. இருந்த போதிலும் மற்றவர்கள் சொல்லுகிறார்களே என்பதற்காக அவர் வந்து அடக்கி வாசிக்கிறார் என்று தான் நான் கருதுகிறேன். ஏன்னா நம்முடைய விஜய் சொன்னதில் எந்த மாற்று கருத்து எதுவும் இல்லை. ரெண்டாவது, இந்த இரநூறு தொகுதியில் ஜெயிக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் வேடிக்கை இல்லையா? ஏங்க, மக்களுடைய மனநிலையே தெரியாமல் இந்த ஆட்சியில் இருக்காங்களே. போடுற ரேஷன் கடையில் ஒழுங்காக பொருள் கிடைக்கல, கொடுக்குற அரிசியில் கொடுக்குற அரிசியில் தரம தரம் இல்லை, நிவாரண பொருளை தரம் இல்லை, பொங்கல் பரிசில் தரம் இல்லை. ஏதாச்சும் இந்த ஆட்சியாளர்கள் பார்க்குறாங்களா, கவனிக்கிறாங்களா? மக்களுக்கு கொடுக்குற பொருள் தரமானதாக, அதை நிவாரண பொருள் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு தரமான பொருளை கொடுக்கணுன்ற கூட எண்ணம் கூட கொஞ்சம் கூட கருணையே இல்லாத அரசு தாங்க இந்த அரசு.
சார், திமுக சொல்றதுல சாத்தியம் இல்லைன்னு எடுத்துக்கிட்டாலும் விஜய் சொல்றதுல வந்து சாத்தியம் இருக்கா சார்? அவரும் இருநூறு தொகுதியை கைமார்க் பண்ணுவோம், இருமா போட சொல்றேன், மற்ற இந்த தொண்டர்கள் முன்னாடி சொல்றேன். அவர் சொல்றதுல.
அவர் சொல்கிறது என்னன்னா, அவர் இப்போ தான் களத்துக்கு புதுசாக வர்றார். அப்போ தன்னுடைய நம்பி வந்திருக்கிற தொண்டர்களுக்கு அவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும் அடிப்படையில் அவர் பேசுகிறார். அது தவறில்லை. ஆனால் ஆட்சியாளர்களுக்கு எப்படி தெரியாமல் போச்சு? இரநூறு தொகுதின்னு சொல்லக்கூடாதுல்ல, எப்படி அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், இரநூத்தி முப்பத்தி நாலு. நேற்று என்ன சொல்கிறாரு நம்ம சேகர் பாபு சொல்லிட்டார், குறுப்படி போய் இரநூத்தி முப்பத்தி நாலு. நான் சவால் விடுறேன், திமுக தனித்து நிற்க தயாரா? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, தனித்து நிற்க அவரை நம்ம சேகர் பாபுவே சொல்ல சொல்லுங்கள். நம்ம முதலமைச்சர்கிட்ட சொல்லி, திமுக தலைவர்கிட்ட சொல்லி, துணை முதலமைச்சர்கிட்டையும் சொல்லி, வருங்கால த திமுக தலைவர்கிட்டையும் சொல்லி, இந்த மாதிரி நம்ம தனித்து நிற்போம், நமக்கு தான் மக்கள் செல்வாக்கு இருக்க, எதுக்கு கூட்டணி கட்சிக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி. எங்களை மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு நின்றோம், ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு நின்றோம். அது மாதிரி இங்கே வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, நான் சவால் விடுறேன், எங்கே வர சொல்லுங்க. இதில் எங்களுடைய பொதுச் செயலாளரை முதலமைச்சர் தரைக்குறவாக வேற பேசுகிறார். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர் உரிய மரியாதை கொடுக்கணும். எங்கள் முதலமைச்சராக தமிழ்நாடுடைய முதலமைச்சராக எடப்பாடியார் இருக்கும்போது மாண்புமிகு எதிர்க்கட்சி த அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைக்கு முதலமைச்சருக்கு உரிய மரியாதை கொடுத்தவர் எங்களுடைய அண்ணன் பொதுச் செயலாளர், கழகத்தின் பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக இன்னைக்கு தரைக்குறைவான விமர்சனங்களை பொதுவாக இந்த ஆட்சி மீது ஏதாவது குற்றங்குறை சொன்னால் உடனே தரைக்குறைவாக விமர்சனம் செய்வதை இந்த அரசாங்கம் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஒன்று தவறு இருந்தால் திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் அதற்கான பதிலை சொல்ல வேண்டும். அதுக்காக தரைக்குறைவாக பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக்.